Bigg Boss Tamil season nine வச்ச வேலையை பார்க்குறாங்க. இந்த பிரியங்கா, Deepak, Manjari எல்லாம் ஏன் உள்ளே விட்டது, ஏன் உள்ளே விட்டதுன்னு கேட்குறேன். இவங்களாம் ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படின்னா கனியா கனி ஓப்பன் வாரு என்ன ஓரு கனியெல்லாம் ஆட்டத்திலே இல்லைடா, பரதேசிங்களா, மாமா மாமா டிவிங்களா, கனியை கொண்டாந்து எங்கடா நுழைக்க பார்க்குறீங்க? கனி, சபரி, இந்த கெமி எவனையும் இங்கே உள்ளே கொண்டு வரக்கூடாது. எஃப்ஜே, மயிறு, மட்டை எல்லாத்தையும் தூக்கி வீசு. என்ன மசுரு? பார்வதி கேமு, திவாகரு ஓட்டு மக்கள் யாருக்கு போடுறான்? பிரஜைன்லாம் கொண்டு வந்துடாத. அவன் நாமினேஷன் பண்ணப்பே செருப்பு கழட்டி அடிச்சாரு, துறைச்சிருக்கணும். ப்ரோமோவில் போடுறாங்க. பிரஜைன்னு ஒன்று சொன்னாமல் இருங்க, யார் வில்லன், உள் வெளில இருக்கும்போது வில்லன் யார், ஹீரோ யார், உள்ளே வந்தோடனே வில்லன் யார், ஹீரோ யாருன்னு சொன்னானா. என்ன மயிரை சொன்னா நீ? எல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்டை கொண்டு போகிறதுக்குன்னு அலையிறாங்க. ஆ திவ்யா அந்த பக்கம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்வை காலி பண்ணணும், திவாகரை காலி பண்ணுறதுக்கு தாங்க இவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. திவ்யா ஓகேங்க, மற்ற எவங்க விளையாடுறான்? நாமினேஷன்லேயே பார்த்தாச்சுங்க, கூட்டத்தோட கோயந்தா போடுறாங்க இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டு. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டீம் சொல்லியிருக்கு, போகிற போக்க பார்த்தா திவாகர், பாரு, இந்த குரூப் எல்லாம் உள்ளே போகிறாங்க, வினோத் வினோத் எல்லாம் போயிடுவாங்க. அதை தாண்டி வேறு கேமே மாற மாட்டுது, ஏதாச்சும் பண்ணி கொடுங்கடா போய் அப்படின்னா ஒயில் கார்டு ஒன்றும் பண்ணல. இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு Deepak, பிரியங்கா, அப்புறம் வந்து Manjari மூணு பேரும் அசிங்கப்பட்டு தான் வர போகிறாங்க. Manjari கொஞ்சம் விவரமாக விளையாண்டுறோம். இவங்க ரெண்டு பேருக்கு என்ன கதை? Deepak கூட பரவாயில்ல, பிரியங்காலாம் வச்சு செஞ்சிருவாங்க பாருங்க இன்றைக்கி. இந்த வாட்டி மக்கள் ஒழுங்காக ஆடலைன்னா வச்சிருவாங்க. சும்மா ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணுறது அப்படியே. வாட்டர் மெலன் ஸ்டாரு பார்வதி, இதான் இவங்க டார்கெட்டு. இவங்க உள்ளே போனதுக்கு காரணமே அதான். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜய் டிவி அப்படி பண்ணாமையே இருக்காங்க. இன்னொரு விஷயத்தை நாமினேஷனில் வந்து எல்லாரையும் கொண்டு வந்தது பிக் பாஸ் வந்து என்னென்னா, யாரா இப்போ அஞ்சு பேர், இப்போ திவாகர், பார்வதி, கமருதீன், வினோத், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் திரும்பவும் நாமினேஷனுக்குள்ளே வந்தால் இந்த தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க, இந்த ஆடியன்ஸாக உள்ளே உட்காந்துருக்காங்க துஷாரு, அப்புறம் கெமி, விக்ரமு, பிரவீனு, எஃப்ஜே, இவங்கெல்லாம் வந்து உள்ளே இருப்பாங்க. நல்லா ஆடிக்கிட்டு கண்டென்ட் கொடுக்குறவங்க, அட்லீஸ்ட் கண்டென்ட் கொடுக்குறவங்க வெளில போயிடக்கூடாதுன்ட்டு பிக் பாஸ் விவரமாக பிளான் பண்ணி தான் எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்தது இந்த வாட்டி. ஆனால் பிரஜைனுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாலும் பிரஜைன்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சுங்க, ஆட்டம்லாம் ஒரு மயிரும் கிடையாதுங்க. ஐ மீன் நாமினேட் பண்ணுறாங்க, அவ்வளோ பேசுனாங்க, அவ்வளோ பேசிட்டு வந்து ஓப்பன் நாமினேஷன்னா எல்லாருங்க பதினோரு ஓட்டுங்க திவாகருக்கு, பதிமூணு ஓட்டு பார்வதிக்குங்க. குப்பையாக பண்ணி போட்டு இவன் உட்காந்துக்கிட்டு பிரஜைனு, கனி, இந்த பிரஜைன் நேமு, கனி நேமு, இந்த சபரி நேமெலாம் வரக்கூடாது. இனிமே சாண்ட்ரா இன்னைக்கு காலைல உட்காந்து அழுதுட்டா, டம்மி பீஸ் ஆகிட்டா, பிரஜைனையும் டம்மி பண்ணிட்டாங்க.
திவ்யா மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவு லூப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. அமித் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். மற்றபடி எவன் விளையாடுறான்? கனியெல்லாம் நேத்தோட ஒயில் கார்டு வந்ததோட அது ஓவர் ஷேடோவில் போயிடுச்சு. கனி கனியோட வாழ்க்கை முடிந்து விட்டது. அவங்க எப்போ வேணாலும் நாமினேஷனுக்குள்ளே வந்து கிளம்பலாம். புரியுதா? விஜய் டிவி கொண்டு போய் கடைசி வரையும் விஜய் டிவி ப்ராடக்டாக கொண்டு போய் நிறுத்துறதுக்கு ஏதாச்சும் பிளான் போட்டிங்கன்னா நடக்காது ராஜா. புரியுதா? டார்கெட்டு எல்லாரையும் பண்ணுங்க. எவன்லாம் பண்ணுறான். உங்களுக்கு ஒரு கேம் கொடுத்துருக்காங்கன்னா எல்லாரையும் அடிக்கணும். நீ திரும்பவும் பார்வையும் திவாரையும் அடித்தா மக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு அதிகமாக போடுவாங்க. வியானா அடித்தா வியானாவுக்கு போடுவாங்க. இந்த இந்த அஞ்சு பேர் மட்டும்தான் கண்டென்ட்டு. மக்கள் ஓட்டு இந்த அஞ்சு பேருக்கு தான் கொடுக்குறான். அதை புரிஞ்சுங்கடா. அதை மாற்றுறதுக்கு ஏதாச்சும் வேலையை பார்க்குறாங்க. ஏன்னா விஜய் டிவி ப்ராடக்ட் அதிகமாக உள்ளே வந்துட வந்துடாது பாருங்க. அப்படி பார்த்தா விஜய் டிவி ப்ராடக்ட் அதிகமாக உள்ளே இருக்காது. ஸோ இவங்க டீலிங்லாம் போயிரும்ல. இவன் பாருங்கள், கமருதீன் மட்டும்தான் விஜய் டிவி ப்ராடக்ட்டில் வர உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. பாரு வந்து விஜய் டிவியில் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு அது செஞ்சிடும். வினோத்து, திவாகர், வியானாலாம் வியானா கூட ஓகே. அப்போ வர இவங்க எதிர்பார்க்குறது என்றைக்குமே பிக் பாஸில் இவங்க எதிர்பார்க்குற கண்டஸ்டன்ட் யாருமே மேலே வர மாட்டாங்க. விஜய் டிவி ப்ராடக்ட்னு ஒரு நாலஞ்சு பேரை கொண்டு போய் விடுவாங்க. சபரி அவ்வளோ எதிர்பார்த்தோம், அவன் கேவலமாக விளையாண்டு அவன் மக்களுக்கு மக்கள் மத்தியில் அவனுக்கு ஓட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கெமி அவுட்டு, விக்கல்ஸ் விக்ரம் அவுட்டு, எல்லாம் அவுட்டுங்க. எஃப்ஜி அவுட்டு, யார் யாரெல்லாம் ஸ்ட்ராங்குன்னு நினச்சோமோ எல்லாம் காலி. பிரவீன் அவுட்டு, துஷார்லாம் காலி. அரோரா உள்ள வரவே இல்லை. அதெல்லாம் என்ன அந்த லிஸ்ட்லேயே கிடையாது. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. Deepak, இந்த பிரஜைனுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு நினைக்காத. பிரியங்கா மேடம் கனிக்கு ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்காத, தொலைச்சிருவோம், வகுந்துருவாங்க மக்கள். திவ்யா மட்டும்தாங்க பாருக்கு டஃப்பு கொடுக்குது. அதுவும் பாரு அடுத்தடுத்த வாரங்கள் என்ன பண்ணுன்னு தெரியாது. ஆனால் ட்ரிகர் ஆகுது திவ்யா அதிகமாக. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த டாஸ்க் எப்படி போகுதுன்னு. ஏன்னா மேனேஜர் திவ்யா, பாரு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இதை பற்றி.